இன்றைய விழா கதாநாயகன் நூலாசிரியர் திரு இறையன்பு அவர்களே, திரு மணிநாதன் அவர்களே, திரு ஹரிகோபாலன் அவர்களே, டாக்டர் அக்பர் கௌசர் அவர்களே, திரு ஜேவி நாதன் அவர்களே, நண்பர்கள் வட்டம் மற்றும் தலைமுறை பேரவை சேர்ந்த நிர்வாகிகளே, அனைவருக்கும் மாலை வணக்கம். என்னை முதலில் திரு கருணாகரனும் திரு ஜேவிநாதனும் அழைத்த போது கண்டிப்பாக வருகிறேன், ஆனால் பார்வையாளராக வருகிறேன், நான் அவர் பேச்சை கேட்க வேண்டும் என்று, ஆனால் நீங்கள் பேச வேண்டும் என்றார்கள். நான் ஒரு முறை தொலைக்காட்சியில் பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது தமிழ்நாடு அரசு முதல்வர் அவர்களும் தலைமைச் செயலாளர் மற்றும் அமைச்சர்கள் சிங்கப்பூர் என்று நினைக்கின்றேன், அங்கே சென்றிருந்தார்கள். அங்கே நம் கதாநாயகன் அவர்கள் பேச ஆரம்பித்தார். அந்த பேச்சை உலகமே கேட்டது. நிறைய பேர் அந்த தொலைக்காட்சியை பார்த்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட பேச்சாளர் வேலூரில் பேசும்போது கண்டிப்பாக நாம் இருக்க வேண்டும். ஒருவருடைய குணநலனை அறிய வேண்டும் என்றால் அவர் நண்பர் யார் என்று கேட்பார்கள். நண்பரை பார்த்து தான் அவரை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாட்டினுடைய அரசன் எப்படி இருக்கின்றார், அவருடைய தளபதி யார், அவருடைய அமைச்சர் யார். நம்முடைய முதல்வர் பதவியேற்றவுடன் யாருடைய தலைமை செயலாளர், யாருடைய டிஜிபி. அவர் பதவியேற்றவுடன் எல்லா பத்திரிகையும் பாராட்டியது அவருடைய தலைமை செயலாளரை பற்றி தான். அப்படிப்பட்டவர் இன்று வேலூரில் இருக்கின்றார்கள். இங்கு பேசிய திரு ஜெயவிநாதன் அவர்கள் கூறினார், IAS போட வேண்டாம், எந்த பதவியும் போட வேண்டாம், என் பெயர் மட்டும் போது என்றார்கள். இன்றைய அதிகாரிகள் ஓய்வு பெறுவதற்கு முன்பே அடுத்த பதவி என்ன கிடைக்கும் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த பதவியும் வேண்டாம் என்று சொன்ன ஒரே அதிகாரி எனக்கு தெரிந்து இவர்தான். நான் எழுத நிறைய இருக்கின்றது, அவர் ஒற்றுக்கொள்ள மாட்டார். நிறைய இருக்கின்றது, தமிழ் தொண்டு செய்ய வேண்டும், என்னை விட்டு விடுங்கள் சொன்ன ஒரே எனக்கு தெரிந்த ஒரே அதிகாரி இவர்தான். தமிழ்நாட்டுக்கு அடுத்த பொக்கிஷம். இந்த புத்தக தலைப்பை பார்க்கும்போது எனக்கு ஒரு பழைய பாடல்கள் ஞாபகம் வருகின்றது. எம்ஜிஆர் அவர்களும் கலைவாணர் அவர்களும் ஒரு பாட்டை பாடுவார்கள். உலகத்திலேயே கொடுமையான ஆயுதம் எது அப்படின்று எம்ஜிஆர் கேட்பார். கலைவாணர் சொல்வார், கோடாலி, கத்தி அப்படின்றார். அவர் சொல்வார், இந்த நாக்கு தான் ஆயுதம், கொடுமையான ஆயுதம் என்பார். இந்த புத்தகத்தை கண்டிப்பாக படிக்க வேண்டும். ஏனென்றால் என்ன பேசுவது, எப்படி பேச, அடுத்தே சொன்னேன், எங்கே பேசுவதும் சேர்த்து விடுகள் அப்படின்றேன். ஏன்னா ரொம்ப முக்கியமானது. ஏனென்றால் பல புத்தகங்களை சேர்ந்தால் தான் நாம் ஒரு அறிவை வளர்த்து கொள்ள முடியும். ஆனால் இந்த புத்தகம் 100 புத்தகங்களுக்கு சமமாக, இது ஒரு நூலகம், நூலகம் சமமாக இருக்கின்றார்கள்.
இந்த தலைப்பை பார்த்தாலே நிறைய பேருக்கு இங்கே இருப்பவருக்கு ஏதோ மேடை பயிற்சியாளர் புத்தகம் போல தோன்றும். ஆனால் இது நாம் சரியாக பேசுகின்றோமா, எப்படி பேசுகின்றோம் என்ற ஒரு நூல். அனைவரும் இதை படிக்க வேண்டும். அதில் எனக்கு பிடித்ததெல்லாம் நான் குறிப்பு எடுத்துக்கொண்டேன். அதில் முக்கியமானவை பேச மூணாக பிரிக்கின்றார் முன்னுரையில். பேச தெரிந்தவர்கள் மக்கள் மனதில் நிலை பெற்றுகிறார்கள், நாவன்மை படைத்தவர்கள் நாடறிந்த மனிதராகிறார்கள், தெருமுனையில் முழங்கவர்கள் மக்கள் மன்றத்துக்கு செல்கிறார்கள். இதற்கு உதாரணம் தமிழ்நாடு தான். அறிஞர் அண்ணா அவர்கள் பேசி பேசி ஆட்சியை பிடித்தவர். அண்ணா அவர்கள் ஒரு முறை கூறியும் போது, பொதுக்கூட்டம் என்பது என்ன? அது ஒரு மாலை நேர வகுப்பறை. நாம் பேசுவதில் ஒரு செய்தி இருக்க வேண்டும், ஒரு புது செய்தி இருக்க வேண்டும் என்றார்கள். அப்படி பேசி பேசிதான் தமிழ்நாட்டிய ஆட்சியை மாற்றியவர். முக்கியமாக மூன்று தலைப்புகளாக பிரிக்கின்றார். தகவல் பரிமாற்ற வரலாறு, தகவல் தொடர்பில் சிறக்க, மேடையில் முழங்கு. இந்த தகவல் பரிமாற்ற வரலாறில் கருத்தை மையமாக கொண்டு வரலாறு, அறிவியல், இலக்கியம், அரசியல், சமூகியல், மொழியியல் என்று எளிமையாகவும் நகைச்சுவையாகவும் குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் சிலதெல்லாம் படிக்கும்போது நமக்கு கடினமாக இருக்கும். அதுவும் இன்றைய தலைமுறை படிப்பது ரொம்பவும் கடினம். எல்லாம் இன்றைக்கு வாட்ஸ்அப், எஸ்எம்எஸ்லேயே வந்து செய்தித்தாலே மாணவர்கள் படிப்பதில்லை. இன்றைய செய்தி என்று கேட்டாலே யாருக்கும் தெரியாது. வாட்ஸ்அப்பில் ஹைலைட் வந்தால் தான் தெரியும், வேறு யாருக்கும் எதுவும் தெரியாது. அதுவும் வாட்ஸ்அப் செய்திகள் உண்மையாக பொய்யான்று யாருக்கும் தெரியாது. அதனால் அதை எளிமையாகவும் நகைச்சுவையாகவும், ஏனெல்லாம் ஒரு உணவு பரிமாறும் போது அது காரமாகவும் இருக்க வேண்டும், இனிப்பாகவும் இருக்க வேண்டும், அப்படிப்பட்டதாக எழுதியிருக்கின்றார். என்னுடைய ஆசை இதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க வேண்டும், உலகம் முழுவதும் செல்ல அனைத்து மாணவர்களும் படிக்க வேண்டும். ஒரு ஒரு கட்டுரையிலையும் பார்த்தீர்கள் என்றால் கட்டுரையின் தொடக்கத்தில் ஒரு கூற்றை கூறுகின்றார், ஒரு அறிஞர் கூறும் கூற்றை கூறுகின்றார். கட்டுரைய முடிவில் அறிஞர்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை கூறுகின்றார். அதில் பாரும்போது எனக்கு குறிப்பாக பாராளுமன்றத்தில் ஆஸ்டர் சீமாட்டி முதல் முறையாக கன்னி உரை ஆற்றுகின்றார். அப்போது குறுக்கிட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், பன்றியின் கால்களை எத்தனை விரல்கள் இருக்கின்றது உங்களுக்கு தெரியுமா அப்படி என்று கேட்கின்றார். அதற்கு இவர்கள் சொல்றார், நீங்கள் உங்கள் விரலில் உங்கள் காலில் எவ்வளோ விரல் இருக்குன்னு சொல்லுங்கள், நான் கற்றுக்கொள்கின்றேன் என்கின்றார். இதேதான் ஒரு துறை அமெரிக்காவில் நடைபெற்றது. ஆப்ரஹாம் லிங்கன் பதவியேற்ற போது அப்போது எழுந்தவர், உன் தந்தை என்னுடைய காலணியை தைத்தார் என்றார். அதில் என்ன குறை என்றால் சொல்லுங்கள், நான் தைத்துக் கொடுக்கிறேன் என்றார். அந்த மனப்பான்மை உடையவர்.
அவர் சில குறிப்புகளை சொல்கின்றார். முக்கியமான 6 சொற்கள். நான் என் தவறை அவசியம் உன்னிடம் ஒத்துக்கொள்கின்றேன். எல்லாருக்கும் ஈகோ, தவறு செய்யாத மனிதன் யாரும் கிடையாது, ஆனால் ஒத்துக்கொள்வதில்லை, அதை குறிப்பிடுகின்றார். முக்கியமான 5 சொற்கள். நான் இன்று உன்னால் பெருமை அடைகின்றேன். எந்த செயலையும் நான் செய்யவில்லை, உன்னால் நான் பெருமை அடைகின்றேன். 4 சொற்கள். உன்னுடைய கருத்தை என்னிடம் சொல். ஹியரிங் is important சொல்லுவாங்க, அது சொல்கின்றார். 3 சொற்கள். உன்னால் முடிந்தால் செய், ப்ளீஸ். 2 சொற்கள். மிகவும் நன்றி, எல்லாருக்கும் வந்த நன்றி. ஒரு முக்கியமான சொல் நாம். கலைஞர் நிறைய விஷயத்துக்கு சொல்லுகின்றார். அது நீங்க ரொம்ப பிடித்த விஷயம் கலைஞர் சொல்வது, நான் என்றால் உதகல் ஒட்டாது, நாம் என்றால் உதகல் ஒட்டும் என்றார். அந்த நாமை சொல்கின்றார். ஒரு ஆபத்தான சொல் நான், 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 நான் சொல்ல வேண்டாம், நாம், நாம், நாம் சொல்ல வேண்டும் என்கின்றார். ஒவ்வொரு அத்தியாயத்திலும் துவக்கத்திலும் ஒரு அறிஞருடைய கருத்தை கூறும்போது, கோபத்தில் எதிரிகளுக்கு கடுமையை தவிர்க்காதீர்கள், ஆனால் அந்த கடிதத்தை அனுப்பாதீர்கள். எதற்கு சொல்கின்றார் என்றால், எல்லா கோபத்தையும் கொட்டி விடுங்கள், எழுதி விடுங்கள், ஆனால் அனுப்ப வேண்டாம். அறிவு பேசுகிறது, ஞானம் கவனிக்கின்றது. நீங்கள் வேறொரு வேலை செய்து கொண்டு ஒருவர் பேசுவதை கவனிக்க முடியாது. நாம் காரில் செல்கின்றோம், பைக்கில் செல்கின்றோம், ஃபோன் பேசிக்கொண்டே செல்கின்றோம். அதுவும் பைக்கில் சில பேர் ஹெல்மெட்டுக்குள்ளே ஃபோனை சொருவிக் கொள்கிறார்கள். எதிரில் பைக் யார் வருதோன்னு பார்ப்பதில்லை, ஃபோனும் பேசிக்கொண்டிருக்கோம், ஆளையும் காலி செய்து விடுகின்றோம். அதை தான் கூறுகின்றார். அடுத்தது முக்கியமானது தலைமை பண்பு. தலைமை பண்பு என்பது, தலைமை என்பது பதக்கங்களை ஏந்துவதல்ல, தழும்புகளை தாங்க தயாராக இருக்க வேண்டும். What's it difference between a boss and a leader அப்படின்னு ஒரு இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. பாஸ் என்றவர் தன்னுடைய குழுவை சேர்ந்த தப்பு செய்தால் அவர்களை திட்டி விடுவார். ஆனால் ஒரு லீடர் என்பவர் அந்த தப்பு என்னென்று செய்து அதை கரெக்ட் செய்வார். அதே அது நல்லதாக அமைந்தால், இது என் குழு சம்பாதித்தது, என் குழுவால் வந்தது, அதை தான் அவர் சொல்கின்றார். தலைமை என்பது பதக்கங்களை ஏந்துவதில்லை, தழும்புகளை தழும்பு, எந்த தப்பு இருந்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்கின்றார். அதை விட முக்கியம் உறவுகள். முதல் முறையாக ஒருவர் சந்திக்கும் போது அவர் பெயரை கேட்கின்றோம், நாம் ஞாபகம் வருவதில்லை. இரண்டாவது முறை கேட்கின்றோம், மூன்றாவது முறை கேட்கின்றோம், அப்பவும் ஞாபகம் வருவதில்லை. ஆனால் அதை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த முறையோ அடுத்த மாதமோ அடுத்த வருடமோ அவர்களை பார்க்கும்போது பெயர் சொல்லி அறிவிக்க வேண்டும் என்றார்.
அதுக்கு சிறந்த உதாரணம் கலைஞர் அவர்கள். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, 2011 வேலூருக்கு வந்தபோது, அப்போது தேர்தல் சமயம், VITயில் தான் தங்கினார். கிரிக்கெட் மேட்ச் பார்க்க வேண்டும், VIT வந்து விட்டார். சுட சுட தோசை சாப்பிட்டு கொண்டு கிரிக்கெட் மேட்ச் பார்க்கின்றார். அவருடைய செயலாளர் திரு சண்முகநாதன் அழைத்தார். வேலூர் உள்ள பேர் எல்லாம் கூறினார். அவரெல்லாம் இருக்காங்களா, கூப்பிட்டு நான் பார்க்கணும், கூப்பிட்டு பார்க்கணுன்றார். நிறைய பேர் அப்போது இல்லை, இருந்து விட்டார்கள். அந்த ஞாபகம், அந்த மாதிரி ஒரு ஞாபகம் வர வேண்டும். அதற்கு நிறைய படிக்க வேண்டும். வாசிப்பதே குறைந்து விட்டது, வாசிப்பு பழக்கமும் குறைந்து விட்டது. ஒரு நூலகம் என்றால் என்ன என்று அதை குறிப்பிடுகின்றார். நாம் நூலகத்துக்கு சென்றாலே மௌனமாகி விடுகிறோம். அதற்கு காரணம் அந்த அமைப்பு. நூலகத்தை சென்றாலே மௌனமாகி விடுகின்றோம். அடுத்து அவர் குறிப்பிடுவது கவரிங் லெட்டர், பயோடேட்டா என்று மென்ஷன் பண்ணுகிறார்கள். மோனலிசா என்ற ஓவியத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். டாவின்சி என்றவர் அதை வரைந்தார். அவர் ஒரு முறை இத்தாலிய மன்னரை சந்தித்து அவருக்கு ஒரு வேலை வாய்ப்பை கேட்டு ஒரு பயோடேட்டா கொடுக்கின்றார். அவர் அதில் கொடுக்கும்போது, எனக்கு 10 திறமைகள் இருக்கின்றது, எனக்கு போர் புரியும் திறமை இருக்கின்றது, பீரங்கியை ஆப்ரேட் செய்யும் திறமை இருக்கின்றது, சுரங்கம் அமைக்கும் திறமை இருக்கின்றது, இதில் பல திறமைகளை குறிப்பிட்டு கடைசியில் எனக்கு ஓவியம் வரைய தெரியும் என்கின்றார். எதற்காக அது குறிப்பிடுகின்றால், நம்ம யாருக்கு கொடுக்கின்றோம், அவருக்கு தேவை என்ன, அதை பார்த்து தான் செய்து கொண்டிருக்கின்றோம். அடுத்தது ராக்ஃபெல்லர் ஃபவுண்டேஷன். அந்த ராக்ஃபெல்லர் கூறுகின்றார், ஒரு நிறுவனத்தில் மனித மேம்பாடு HR ரொம்ப முக்கியம். அதுக்கு எவ்வளவு நாளும் சம்பளம் கொடுக்கலாம். ஏனென்றால் நம்முடைய ஊழியர்களை பார்த்துக்கொள்ளும் நிறுவனம். அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு 85% அவங்களால் தான் நிறுவனமே நடைபெறுகிறது, மிச்சம் 15% தான் டெக்னாலஜியில் நடைபெறுகின்றது என்ற முக்கியமான செயலை குறிப்பிடுகின்றார். ஒருவர் பேசும்போது நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஒரு பேசும்போது குறுக்கிடக்கூடாது, ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக தொலைபேசியில் நானும் அந்த தவறை செய்கின்றேன். தொலைபேசியில் பேசும்போது குறிப்பிட்டு நடுவில் குறுக்கிடுவது, முழுதாக பேசிக்கொள்ள அனுமதிக்க வேண்டும். நமக்கு சம்பந்தப்பட்டதாக இருந்தால், அவர் தவறாக இருந்தால் குறிப்பிட்டு சொல்லலாம். அடுத்தது முக்கியமானது, நாம் பேசுவதை மற்றவர்கள் கேட்க வைக்க வேண்டும், அதுக்கேற்ற மாதிரி பேச வேண்டும். சில பேர் பேசுவார்கள், புகார் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், புரளி சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், தன்னைத்தானே ஒழித்து கொண்டிருப்பார்கள். அவர்களை எப்படி சமாளிப்பது? எனக்கு இவரை தெரியும், அவரை தெரியும், அது இங்கிலீஷில் ஒரு வியாதின்னு கூட சொல்வார். யார் உலகத்தில் சொன்னாலும் எனக்கு அவர் தெரியும் என்பார்கள். அவர்களை சமாளிப்பது எப்போதும் தான் கடினம்.
இதை விட எல்லாத்தையும் முக்கியம், அமெரிக்காவில் ஒரு ஆய்வு நடத்தினார்களாம். அந்த ஆய்வில் நீங்கள் எதை பார்த்து பயப்படுகிறீர்கள் அப்படின்ற ஒரு ஆய்வு. அந்த ஆய்வில் அவர்கள் சொன்னது, மரணத்தை பார்த்து பயம், தனிமையை பார்த்து பயம், உயரத்தை பார்த்து பயம், வியாதியை பார்த்து பயம். ஆனால் அதில் முதல் இடத்தில் இருப்பது மேடை பேச்சு, பப்ளிக் ஸ்பீக்கிங். அதான் எனக்கு பயமாக இருக்கிறது. அதை போக்க இந்த புத்தகம் உதவும். அனைவரும் அதை படிக்க வேண்டும். VITயில் விவசாய கல்லூரி இருக்கின்றது. அது என் தந்தையுடைய ஆசை, அதற்காக தான் ஆரம்பித்தோம். நான் அதில் பார்க்கும் பெற்றோர்கள் மாணவர்கள்லாம் நேரில் சந்திப்பேன். எதற்காக நீங்கள் சேருகிறீர்கள், உங்களுக்கு விவசாயம் தெரியுமா, விவசாய நலம் இருப்பாங்க. அனைவரும் கூறுவது ஒரே பதில், IAS ஆக வேண்டும், IPS ஆக வேண்டும். ரோல் மாடல் யாரு? நம்ம கதாநாயகன் தான். சார், நான் இறையன்பு சார் மேலே ஆகணும். எல்லாருக்கும் ஒரு ரோல் மாடல் இல்லை, சைலேந்திர பாபு சார் மாதிரி ஆகணும். ரெண்டு பேர் தான் ரோல் மாடல். அந்த அக்ரி சேருவதே அந்த IPSக்காக தான். அதற்கு படிக்க வேண்டும். அதில் நம்ம ரெண்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, டெக்ஸ்ட் புக்ஸ், ரெஃபரன்ஸ் புக்குன்னு சொல்லுவாங்க. டெக்ஸ்ட் புக்குன்னா அந்த காலத்துக்கு ஏற்ப ரெஃபர் பண்ணுறது தான் டெக்ஸ்ட் புக். ரெஃபரன்ஸ் புக்குன்னா வாழ்நாள் ஃபுல்லாக ரெஃபர் பண்ணுறது. நம்ம வாழ்நாள் ரெஃபரன்ஸ் புக் திருக்குறள். இப்போ நம்ம வாழ்நாள் ரெஃபரன்ஸ் புக் இந்த அவ்வளோ. அந்த ரெஃபரன்ஸ் புக்காக இந்த திருக்குறளுக்கு ஈக்குவலாக வந்து கொண்டிருக்கின்றது. என்ன பேசுவது, எப்படி பேசுவது என்ற புத்தகத்தை பற்றி நமக்கு அறிவுரை கூற இருக்கின்றார் நூலாசிரியர். ஒரு நூலை வெளியிடுவது என்பது 16 அவர்கள் தான் என்றும் கூறுவார். ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு சமம் என்பார். ஒரு முறை 3 குழந்தைகளை குடியாத்தில் பெற்றெடுத்தார். நான் அந்த விழாக்கு சென்றிருந்தேன். நம் நூலாசிரியர் அவர்கள் 165 குழந்தைகளை பெற்றெடுத்து உள்ளார். அதனால் அது சாதாரண விஷயம் அல்ல, ஒரு நூலை வெளியிடுவது, எழுதுவது. அதற்கு நாம் உறுதுணையாக இருப்போம் என்றும் வேலூர் மக்கள் அவருக்கு உறுதுணையாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.